ஒரு ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையரில் உள்ள எஸ்பி எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக எஸ்பினா என்னன்னா சொலினாய்டு வால்வுன்னு சொல்லுவாங்க. இது என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா பியூரிஃபையரில் தண்ணி வந்து ஃப்ளோ வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அதாவது மிஷின் ஆனில் இருக்கும்போது நம்ம டேப்லேருந்து வர ஃப்ளோ வந்து மிஷின் ஆன் பியூரிஃபையர் மிஷின் ஆனில் இருக்கும்போது ஃப்ளோ வந்து உள்ள அலோவ் பண்ணும், வாட்டர் ஃப்ளோ வந்துட்டு. மிஷின் ஆஃப்ல இருக்கும்போது தண்ணி வந்து உள்ள அலோவ் பண்ணாது வந்துட்டு. அந்த பர்பஸ்க்கு தான் இந்த கண்ட்ரோல் வால்வும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த எஸ்பி வந்து எப்படி பியூரிஃபையர்ல ஃப்ளோ கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா, அதாவது மிஷின் ஆஃப், இது உள்ள வந்து எஸ்பிக்குள்ள வந்து ஒரு ஸ்டம்பு மாதிரி இருக்கும் வந்துட்டு. அந்த ஸ்டம்பு வந்துட்டு மிஷின் ஆன்ல ஆன் ஆகும்போது அந்த ஸ்டம்பு ஓப்பன் ஆகி ஃப்ளோ வந்து உள்ள அலோவ் பண்ணும். மிஷின் ஆஃப் ஆகும்போது ஸ்டம்பு க்ளோஸ் ஆகி அந்த ஃப்ளோ வந்து நமக்கு கட் ஆஃப் பண்ணி கொடுக்கும் வந்துட்டு. இப்படி தான் இந்த சொலினாய்டு வால்வு வந்து பியூரிஃபையரில் நம்ம ஃப்ளோ வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த எஸ்பியில் எப்படி ப்ராப்ளம் வரும்னா, ஒன்று ஸ்டம் வந்து க்ளோஸ் பொசிஷனில் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுக்கணும், இன்னொன்று இந்த ஸ்டம்மு ஓப்பன் பொசிஷனில் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுக்கணும். க்ளோஸ் பொசிஷனில் ஸ்டம் ஸ்டக் ஆகி நின்னா மிஷின் ஆன்ல இருக்கும் போதும் தண்ணி உள்ள அலோவ் பண்ணாது, ஏன்னா ஸ்டம் அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுக்கணும். மிஷின் ஆஃப்ல இருக்கும், அதாவது அந்த ஸ்டம்ல எந்த வித ஆக்ஷனும் இருக்காது. மிஷின் ஆன் பண்ணும்போது ஆக்ஷன் இருக்காது, மிஷின் ஆஃப் பண்ணும்போது எந்த வித ஆக்ஷனும் இருக்காது வந்துட்டு. ஓப்பன் பொசிஷனில் ஸ்டக் ஆகி நிற்கும்போது என்ன ப்ராப்ளம் வரும்னா, அதாவது மிஷின் ஆன்ல இருக்கும்போது தண்ணி ஃப்ளோ தான் ஃப்ளோ போயிட்டே தான் இருக்கும், ஏன்னா ஓப்பன் பொசிஷனில் தான் இருக்குது, தண்ணி ஃப்ளோ மிஷினுக்குள்ள போயிட்டே இருக்கும். ஆனால் மிஷின் ஆஃப்ல இருக்கும் போதும் தண்ணி வந்து ஃப்ளோ வந்து இது உள்ள போயிட்டே இருக்கும். ஏன்னா மிஷின் ஆஃப்ல இருக்கும்போது இந்த ஸ்டம் வந்துட்டு க்ளோஸ் ஆகணும், மிஷின் ஆன்ல இருக்கும்போது ஸ்டம் ஓப்பன் ஆகணும். அப்போ தான் கரெக்டாக இது மிஷின் ஆன்ல இருக்கும்போது தண்ணி உள்ள அலோவ் பண்ணும், மிஷின் ஆஃப்ல இருக்கும்போது தண்ணி வந்து அலோவ் பண்ணாது, உள்ள அலோவ் பண்ணாது வந்துட்டு. அப்போ தான் இது கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கணும். இந்த எஸ்பியில் வந்து இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் தான் ப்ராப்ளம் வரும். ஒன்று இந்த ஸ்டம்மு க்ளோஸ்லேயே ஸ்ட்ரக் ஆகி நிற்கணும், இன்னொன்று ஓப்பன்லேயே ஸ்ட்ரக் ஆகி நிற்கணும். க்ளோஸில் ஸ்ட்ரக் ஆகினா ஃப்ளோ வந்து மிஷின் ஆன் பண்ணும்போதும் ஃப்ளோ வந்து உள்ளே போகாது வந்துட்டு. மிஷின் ஓப்பன்லேயே ஸ்ட்ரக் ஆகினா ஃப்ளோ எப்போ உள்ளே போய்கிட்டே இருக்கும். மிஷின் ஆனில் இருக்கும்போது போயிட்டு இருக்கும், ஆஃப்ல இருக்கும்போது போயிட்டு இருக்கும். அதனால பியூரிஃபையரில் வந்துட்டு மிஷின் ஆஃப்ல இருக்கும்போதும் உங்களுக்கு வேஸ்ட் வாட்டர், அதாவது ரிஜெக்ட் வாட்டர் வந்து உங்களுக்கு போயிட்டே இருக்கும். மிஷின் ஆஃப்ல இருக்கும்போது வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும் வந்துட்டு. இப்போ இந்த எஸ்பி எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது சிம்பிள் தான் வந்துட்டு. பவர் கொடுக்க போகிறோம், பவர் கொடுக்கும்போது தண்ணி உள்ள அலோவ் பண்ணணும், பவர் ஆஃப் ஆகும்போது தண்ணி வந்து க்ளோஸ் பண்ணணும் வந்துட்டு. இதுதான் எஸ்பியோட கரெக்டான ஒர்க்கிங் கண்டிஷன் வந்துட்டு. இதுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா எஸ்பியில் வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஆக்சுவலாக ஸ்டம் க்ளோஸில் இருக்க எஸ்பியும் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா தண்ணி உள்ளே போகாது. ஸ்டம் ஓப்பனில் இருக்க எஸ்பியும் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா மிஷின் ஆஃப்ல இருக்கும்போதும் தண்ணி உள்ள அலோவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். வேஸ்ட் வாட்டர் ரிஜெக்ட் வாட்டர் எப்பவும் மிஷின் ஆஃப்ல இருக்கும்போது போயிட்டு இருக்கிற ஒரு ப்ராப்ளம் வரும். அதனால ரெண்டு ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த எஸ்பி வந்து யூஸ் பண்ணக்கூடாது, மாற்றணும் வந்துட்டு. இந்த எஸ்பி வந்து எப்படி செக் பண்ணலான்னு இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் கரெக்டாக. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு எஸ்பி வந்து ஆல்ரெடி நான் பேரலாக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். பேரலாக வயரிங் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன், ஃப்ளோ கனெக்ஷனும் பேரலாக நான் கொடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த எஸ்பி வந்து எப்படி செக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ எஸ்பி எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக எஸ் எஸ்பி என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன், அது என்ன வேலை நமக்கு மிஷினில் பண்ணி கொடுக்குன்னு நான் சொல்லிட்டேன், அதில் என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு நான் சொல்லிட்டு வந்துட்டு இப்போ ஐடென்டிஃபை பண்ணுறது ஈஸி. இப்போ இங்கே மூணு எஸ்பி பேரலாக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், வயரிங் கனெக்ஷனும் கொடுத்துருக்கேன், ஃப்ளோ கனெக்ஷனும் நான் பேரலாக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதுலேருந்து ஒரு அவுட்புட் மட்டும் மூணையும் கனெக்ட் பண்ணி பேரலாக கனெக்ட் பண்ணி ஒரு அவுட்புட் மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன் வந்துட்டு. இப்போ மிஷின் ஆன் பண்ணால் ஃப்ளோ வந்துட்டு வருது, மிஷின் ஆஃப் பண்ணால் ஃப்ளோ வரல, மிஷின் ஆன் பண்ணால் வருது, மிஷின் ஆஃப் பண்ணால் வரல வந்துட்டு. இதில் சீரியஸாக நான் கனெக்ட் பண்ணி கொடுத்து வச்சிருந்தா ஒரு எஸ்பி தாண்டி இன்னொரு எஸ்பிக்கு போகாது, ஏதாவது ஒரு எஸ்பியில் ப்ராப்ளம் இருந்தா ஆக்சுவலாக வந்துட்டு. இப்போ நான் தனித்தனியாக ஒரு ஒரு எஸ்பியாக நான் செக் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ மூணு எஸ்விக்கும் பேரலாக நான் இன்புட் வந்து ஃப்ளோ கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கேன். வயரிங் கனெக்ஷன் எதுக்குமே கொடுக்காம வச்சிருக்கேன். இப்போ ஒவ்வொன்றும் நம்ம தனியாக கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், எதில் ப்ராப்ளம் இருக்கும் தெரியும் வந்துட்டு. இன்புட்டு மூணு எஸ்விக்கு போகும், அவுட்புட் வந்து மூணு எஸ்விலேருந்து ஒரே ஒரு அவுட்புட் மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ லாஸ்ட் உள்ள எஸ்வி வந்து நம்ம கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு சப்ளை கொடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். எஸ்வியோட பாசிட்டிவ் பாசிட்டிவ் அடாப்டரோட பாசிட்டிவ் கொடுத்துட்டு எஸ்வியோட இன்னொரு வயர் நெகட்டிவ் வயரை வந்துட்டு இப்படி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து சுவிட்ச் வந்து ஆன் பண்ணுறேன். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணதும் ஃப்ளோ வந்துருச்சு. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன், ஃப்ளோ வந்து ஆஃப் ஆயிடுச்சு. சுவிட்ச் ஆன் பண்ணுற ஃப்ளோ நமக்கு ஃப்ளோ வருது. சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன், ஃப்ளோ வந்து ஆஃப் ஆயிடுச்சு வந்துட்டு. அப்போ இந்த எஸ்வி வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது வந்துட்டு. இப்போ இந்த சென்டரில் உள்ள எஸ்வி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ சென்டரில் உள்ள எஸ்விக்கு வந்து நம்ம பவர் சப்ளை கொடுத்தாச்சு. இதில் வந்து அவுட்புட் வருதான்னு பார்ப்போம். இன்புட்டு மூணு எஸ்விக்கும் போக தான் செய்யும், அவுட்புட் மட்டும் ஒரே அவுட்புட்டாக எடுத்துருக்கோம் வந்துட்டு. இப்போ இந்த எஸ்வியில் வந்து தண்ணி வந்து ட்ராப் பை ட்ராப்பாக தான் வருது. உங்களுக்கு தெரியுதா தண்ணி வந்து? இப்போ இந்த எஸ்வி சென்ட்ரல் உள்ள எஸ்வியில் வந்து தண்ணி வந்து ட்ராப் பை ட்ராப்பாக தான் வருது. இப்போ இந்த எஸ்விலேருந்து இப்போ இந்த எஸ்பிலேருந்து வர அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பை ட்ராப்பாக தான் வருது வந்துட்டு. அப்போ இந்த எஸ்பியில் வந்து ப்ராப்ளம் இருக்குது வந்துட்டு. இதில் வந்து ஸ்டம் வந்து க்ளோஸ்லேயே ஸ்டக் ஆகி நின்றுருக்கு வந்துட்டு. அந்த ஸ்டம் வந்து லைட்டாக ஸ்டக் ஆகி நிற்கும் போது லைட்டாக கேப் இருக்குது, அதனால தான் ட்ராப் பை ட்ராப்பாக வருது வந்துட்டு. அப்போ இந்த எஸ்வி வந்து ப்ராப்ளம் வந்துட்டு நமக்கு மிஷின் ஆன் பண்ணும்போது ஃப்ளோ வரணும், ஆனால் அதில் ஃப்ளோ வந்து கரெக்டாக வரல. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இந்த எஸ்வி வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். கொடுத்தாச்சு. இந்த எஸ்வியோட பாசிட்டிவ் வந்து அடாப்டரோட பாசிட்டிவ் கொடுத்துட்டு நெகட்டிவ் வயரு எஸ் ரெண்டும் கனெக்ட் பண்ணி இப்போ இந்த எஸ்வி ஆன் பண்ணுறோம். இப்போ இந்த எஸ்வி ஆன் பண்ணும்போது நமக்கு ஃப்ளோ வந்து வருது. லாஸ்ட் உள்ள எஸ்விலே ஃப்ளோ வந்தது, இந்த எஸ்விலே ஃப்ளோ வருது. இப்போ ஆஃப் பண்ணும்போது அப்படியே ஸ்டாப் ஆகும். ஆன் பண்ணும்போது ஃப்ளோ வரணும், ஆஃப் ஆகும்போது ஸ்டாப் பண்ணும்போது ஸ்டாப் ஆகணும். இப்போ இந்த எஸ்விக்கு பவர் சப்ளை கிடைக்கும் போது ஃப்ளோ அலோவ் பண்ணணும், கட் ஆஃப் ஆகும்போது ஃப்ளோ வந்து கட் ஆகணும். இப்போ இது கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. நான் சென்டரில் உள்ள எஸ்வியில் மட்டும்தான் இதில் ப்ராப்ளம் இருக்குது. இப்போ இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னா இந்த மூணு எஸ்விக்கும் வயரிங் கனெக்ஷன் ஒன்றா கொடுத்து அவுட்புட் மட்டும் தனித்தனியாக நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஒரே ஒரே டை சேம் டைமில் மூணு எஸ்வியோட சேம் டைமில் மூணு எஸ்விக்கும் பவர் சப்ளை கொடுத்து அவுட்புட் வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து பார்க்கலாம். எப்படி எந்தெந்த எஸ்வி ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலான்னு நமக்கு தெரியும். மூணு எஸ்விக்கும் அவுட்புட் மட்டும் தனியாக இருக்கணும்.
ஓகே, இப்போ மூணு மூணு எஸ்வியோட அவுட்புட்டும் தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கு. இப்போ வயரிங் கனெக்ஷன் மட்டும் நம்ம ஒன்றா கனெக்ட் பண்ணி சேம் டைமில் எல்லா எஸ்விக்கும் பவர் சப்ளை போகிற மாதிரி ஒன்றா கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். எல்லா எஸ்வியோட பாசிட்டிவும் அடாப்டரோட பாசிட்டிவும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நெகட்டிவ் எல்லாம் வயரும் மூணு எஸ்வியோட நெகட்டிவ் வயரும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ மூணு எஸ்விக்கும் நம்ம வயரிங் கனெக்ஷன் சேம் டைமில் கொடுத்துருக்கோம். பவர் சப்ளை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். அவுட்புட் வந்து மூணு எஸ்விலேருந்து எப்படி வருதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனல் உள்ள எஸ்வியில் மட்டும் ஃப்ளோ நல்லா வருது. இந்த சென்ட்ரல் உள்ள எஸ்வியில் ட்ராப் பை ட்ராப் வருது. இந்த ஃபர்ஸ்ட் உள்ள எஸ்வியில் வந்து சுத்தமாகவே ஃப்ளோ வந்து கிடையாது, வந்து அவுட்புட் வந்து கிடையாது வந்துட்டு. ஃபஸ்ட் இனிஷியலாக நம்ம பேரலாக கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து ஃப்ளோ வந்து இந்த எஸ்வி நல்லா தான் இருந்தது. இப்போ இந்த எஸ்வியில் வந்து ப்ராப்ளம் வந்து இருக்குது, ஸ்டம் வந்து ஸ்ட்ரக் ஆகி நின்றுக்கிட்டு வந்துட்டு இப்போ இந்த ஒரு எஸ்வி மட்டும்தான் நமக்கு வந்து நல்ல ஒர்க் ஆகிட்டு இருக்குது. இந்த ரெண்டு எஸ்வியும் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ மிஷின் ஆஃபில் இருக்கும்போதும் ஃப்ளோ வந்துட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ள எஸ்வி என் கையில் கிடையாது. இருந்தால் செக் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த எஸ்வி கிடையாது. அந்த எஸ்வி என்னைக்காட்டும் கிடச்சதுன்னா நான் வந்து உங்களுக்கு அந்த எஸ்வியும் செக் பண்ணி காமிப்பேன். அதாவது அதாவது மிஷின் ஆனில் இருக்கும்போது ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும், மிஷின் ஆஃபில் இருக்கும்போதும் ஃப்ளோ அந்த எஸ்வி வழியே வந்துகிட்டே இருக்கும் வந்துட்டு. அந்த எஸ்வி வந்து ஸ்டம் வந்து ஓப்பன் ஓப்பனில் ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சுன்னா அந்த மாதிரி இஷ்யூஸ் வரும் வந்துட்டு. இப்படி தான் எஸ்வி ப்ராப்ளம் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும் வந்துட்டு. எந்த எஸ்வி ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் வந்துட்டு. சிம்பிளாக மிஷினுக்குள்ளேருந்து எஸ்வியோட அவுட்புட் எடுத்து சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்கணும். அவுட் எஸ்விலேருந்து அவுட்புட் வருதா அவுட்புட் வரலையான்னு பார்க்கணும். கொஞ்சம் கம்மியாக, அதாவது எஸ்விக்கு இன்புட் கொடுக்குற அவுட்புட் கரெக்டாக வெளியில் வரணும் வந்துட்டு. ஃப்ளோ கம்மியானாலும் அந்த எஸ்வியில் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். எஸ்வி வந்து யூஸ் பண்ணக்கூடாது, வேறு எஸ்வி போட்டு தான் நம்ம மிஷின் வந்து ரன் பண்ணணும். Okay, thank you.